allah, என் மகளுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது, இன்னும் அவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்ல. அவளுக்கு சீக்கிரமா ஒரு குழந்தைய கொடுத்தீங்கன்னா நான் நூறு பேருக்கு சாப்பாடாக்கி போறேன்டா allah. அம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்லம்மா, உனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, இன்னொரு குழந்தை பாக்கியம் இல்லை இல்ல. அதான் allah சீக்கிரமா ஒரு குழந்தைய கொடுத்தானாக்கா நூறு பேருக்கு சாப்பாடாக்கி போறேன்னு நேர்த்திக்கடன் பண்ணிட்டு இருந்தம்மா. அஸ்தோஃபிர்லா, நம்ம இது போலலாம் நேர்த்திக்கடன் செய்யக்கூடாதும்மா. விட்டாக்கா அக்ரிமெண்ட் பத்திரம் வாங்கி allah கிட்டேயே அக்ரிமெண்ட் போட்டுருவீங்க போல இருக்கு. என்னம்மா, நான் உனக்காகத்தானம்மா நேர்த்திக்கடன் பண்ணிட்டு இருக்கேன், நீ என்னம்மா இப்படி கிண்டல் பண்ற மாதிரி பேசுற? இல்லம்மா, நேர்த்திக்கடனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய வேண்டாம் என்று தடை செஞ்சிருக்காங்க. மேலும் நேர்த்திக்கடன் எதையுமே மாற்றி விடாது. நேர்த்திக்கடன் மூலம் கஞ்சனிடம் இருந்து செல்வம் வெளியாகப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா. மேலும் நீங்க இந்த மாதிரி allah கிட்ட நீ இதை கொடுத்தா நான் இதை செய்வேன், நீ இதை கொடுத்தா நான் இதை செய்வேன்னு சொல்றதெல்லாம் allah கிட்டயே ஒப்பந்தம் போடுற மாதிரி இருக்குமா. மேலும் நம்ம விரும்புற ஒரு விஷயத்த நம்ம அதை பெறும்போது அது அல்லாஹுடைய அருள். நம்ம விரும்பக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம பெறாத போது அது அல்லாஹுடைய பாதுகாப்பு. இப்படிதாம்மா நம்ம எடுத்துக்கணும். மேலும் இப்படி நம்ம நேர்த்திக்கடன் வைக்கும் போது இது அல்லாஹுக்காக மட்டும்தான் இருக்கணுமே தவிர, allah நீ இதை கொடுத்தீங்கன்னா நான் இந்த நேர்த்திக்கடனை செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நேர்த்து வைக்க கூடாதுமா. அல்லாவே அப்படியாம்மா, சரிம்மா, நான் தெரியாம இது போல நான் நியத்து வச்சுட்டேம்மா. ஆனா நான் நூறு பேருக்கு சாப்பாடாக்கி போறேன்னு சொல்லிட்டு சொல்லி நினைச்சிருக்கேனேம்மா, அது அல்லாஹ்வுடைய பேர்ல நம்ம செய்யலாம் இல்லம்மா? உம் கண்டிப்பா அல்லாஹ்வுடைய பேர்ல நம்ம இதை செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு நன்மைதாம்மா.